காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும். உண்மையான பக்தி எது? இன்னைக்கு அநேக நேரங்களிலே நம்மை நாம் பக்திமான் என்று நினைத்து கொள்ளுகிறோம். இல்லை என்று சொன்னால் இவர்கள் தவறாமல் ஆலயம் செல்கிறார்கள், எனவே இவர்கள் பக்திமான். இவர்கள் ஜெபிப்பதிலே இவர்கள் இவர்களைப் போல ஜெபிக்க முடியாது, எனவே இவர்கள் பக்திமான். இவர்களைப் போல உபவாசம் இருக்க முடியாது, இவர்கள் பக்திமான் என்று சொல்லி சில நேரங்களிலே நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையான பக்தி எது என்பதை இங்கே யாக்கோபு சொல்லுகிறார். எனவே இன்று நம்மை நாமே சிந்தித்து பார்க்க இருக்கிறோம். உண்மையிலேயே நான் ஒரு பக்திமானாக இருக்கிறேனா? மெய்யான தெய்வ பக்தி என்னிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அப்படியானால் அவர் சொல்லுகிற காரியம் என்ன? முதல் காரியம் அவர் சொல்லுகிறார், கட்டுப்பாடுள்ள நாவு. நம்முடைய நாவை அடக்க வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். ஒருவன் தன் நாவை அடக்காமல் அப்படின்னா நம்முடைய நாவு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தேவனிடத்திலே நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே முதலாவது ஒரு பக்திமான் தன் நாவை அடக்குகிறான். அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது, என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். என் வாய்க்கு காவல் வையும் என்று சொல்லுகிறார். தேவையில்லாத வார்த்தைகளை நான் பேசாதபடிக்கு, பக்திக்கு ஏதுவான வார்த்தைகளை நான் பேசும்படிக்கு என் உதடுகளை காத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, முதலாவது உண்மையான பக்தி உள்ளவர்கள் தன் நாவை கட்டுப்படுத்துகிறார்கள். எனவே முதல் காரியம் கட்டுப்பாடுள்ள நாவு. இரண்டாவது, கடமை உணர்வு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. என்ன கடமை? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். என்ன கட்டளை?
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இங்கே இருபத்தி ஏழாம் வசனத்திலே திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரியுங்கள். மெய்யான தெய்வ பக்தி என்பது நம்முடைய கடமை உணர்விலே நாம் தவறாதிருக்க வேண்டும். கடமை உணர்வு என்று சொன்னால் கட்டளைகளை கடைபிடிப்பதிலே, ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளையை கடைபிடிக்கிற உணர்வு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்க வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்கிறது, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட திக்கற்றவர்கள், விதவைகள், அனாதைகள், ஏழைகள், கைவிடப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கட்டளையை கடைபிடிக்கிற உணர்வு உடையவர்கள் மெய்யான தெய்வ பக்தி உடையவர்கள். எனவே முதலாவது கட்டுப்பாடுள்ள நாவு உடையவர்கள் மெய்யான தெய்வ பக்தி உடையவர்கள். இரண்டாவது கடமை உணர்வு உடையவர்கள், கட்டளைகளை கடைபிடிக்கிற கடமை உணர்வு உடையவர்கள் மெய்யான தெய்வ பக்தி உள்ளவர்கள். மூன்றாவது இருபத்தி ஏழாம் வசனத்தின் பின்பகுதி சொல்கிறது, உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறது. மெய்யான தெய்வ பக்தி எது என்று சொன்னால் உலகத்தால் கரைபடாதபடி காத்து கொள்ளுதல். அப்படியானால் கரைபடாத வாழ்க்கை வாழ்வது, பரிசுத்த வாழ்வு வாழ்வது மெய்யான தெய்வ பக்தி என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். எனவே அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். எனவே கரைபடாத வாழ்க்கை வாழ வேண்டும். மூன்று காரியங்கள் மெய்யான பக்தி எது என்பதை இங்கே மிக அழகாக சொல்லுகிறார். ஒன்று, கட்டுப்பாடுள்ள நாவு உடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, கட்டளையை கடைபிடிக்கிற கடமை உணர்வு உடையவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, கரைபடாத வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் ஒருவனிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அவனே பக்திமான், அவனிடத்தில் உண்மையான பக்தி இருக்கிறது. எனவே உங்களிடத்தில் இந்த மூன்று காரியங்களும் இருக்கிறதா? கட்டுப்பாடுள்ள நாவு உங்களிடத்தில் இருக்கிறதா? கட்டளைகளை கடைபிடிக்கிற கடமை உணர்வு உங்களிடத்தில் இருக்கிறதா? கரைபடாத வாழ்க்கை வாழ்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். மெய்யான பக்தி உள்ளவர்களாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.